நண்பர்களே, குடும்பத்தினரே, உங்கள் அனைவரையும் எங்கள் welcome powder சேனலில் அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பூசணி விதைகளின் தன்மைகள் மற்றும் அவற்றின் அற்புதமான ஆரோக்கிய பயன்களை பற்றி அறிந்து கொள்வோம். வாங்க, நேரத்தை வீணாக்காமல் பார்க்க ஆரம்பிக்கலாம். பூசணி விதை சாப்பிட்டா எடை, சர்க்கரை ரெண்டும் வேகமா குறையும். எப்படி சாப்பிடணும்னு மட்டும் தெரிஞ்சிக்கங்க. பூசணி விதையில் ஏராளமான வைட்டமின்களும் ஊட்டச்சத்துக்களும் இருப்பது நமக்குத் தெரியும். குறிப்பாக ஆண்களுக்கு விந்து கெட்டிப்பட, ஆண்மை சக்தியை அதிகரிக்க பயன்படும் ஒரு அற்புதப் பொருளாக இருக்கிறது. இந்த விதை அதற்காக மட்டுமா பயன்படுகிறது? வேறு என்னவெல்லாம் இதை சாப்பிட்டால் நடக்கும் என தெரிந்து கொள்வோமா? பூசணி விதையில் ஏராளமான வைட்டமின்களும் ஊட்டச்சத்துக்களும் இருப்பது நமக்குத் தெரியும். குறிப்பாக ஆண்களுக்கு விந்து கெட்டிப்பட, ஆண்மை சக்தியை அதிகரிக்க பயன்படும் ஒரு அற்புதப் பொருளாக இருக்கிறது. இந்த விதை அதற்காக மட்டுமா பயன்படுகிறது? வேறு என்னவெல்லாம் இதை சாப்பிட்டால் நடக்கும் என தெரிந்து கொள்வோமா? ஊட்டச்சத்துக்கள். பூசணிக்காயில் மக்னீசியம், காப்பர், புரோட்டீன் மற்றும் சிங்க் உள்ளது. இவை சக்தி வாய்ந்த சத்து தரக்கூடிய நொறுக்கு தீனியாகும். இவை ஏழு வகைகளில் நம் உடலுக்கு உதவுகிறது. பூசணிக்காய் விதைகள் அதிலுள்ள நல்ல விஷயங்கள் நமது உடலில் உள்ள பெரும் பகுதிக்கு உதவியாக அமைகிறது. சிறுநீரக பகுதி, இதயம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் மற்றும் ஒரு சில புற்றுநோய் போன்ற விஷயங்களிலிருந்து நம்மை காக்கிறது. இந்த விதைகள் சுலபமாக நமது உணவில் கலந்து சாப்பிட முடியும். இதிலுள்ள முக்கியமான ஏழு பலன்களைப் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். பூசணிக்காய் பூசணிக்காய் பெரிதாக இருந்தாலும் அதன் விதைகள் மிகவும் சிறியது. சிறியதாக இருந்தாலும் அதன் பலன்கள் மிகவும் பெரியது. முழுக்க முழுக்க ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததுதான் பூசணிக்காய் விதைகள். பூசணிக்காய் விதையை நாம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டாலும் அதன் ஆற்றல் அதிகம். அதில் நல்ல கொழுப்பு, மெக்னீசியம் மற்றும் ஜிங்க் உள்ளன. இதனாலேயே பூசணிக்காயின் விதைகள் மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உங்கள் மனதில் நீங்கள் ஆரோக்கியத்திலும் அதிக ஆயுள் காலம், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தால் முதலில் நமது உணவுப் பழக்க வழக்கத்தை சரி செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் அதிக கொழுப்பு இல்லாமல் கட்டுடலுடன் இருக்கவும் வேண்டுமென்று நீங்கள் ஆசைப்பட்டால் நீங்கள் நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய சில உணவுப் பொருட்கள் உள்ளது. தேவையில்லாமல் நொறுக்கு தீனி தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக சத்து நிறைந்த மினரல்கள் நிறைந்த உணவை உங்கள் சாப்பாட்டில் சேர்க்க வேண்டும். அந்த வரிசையில் பூசணிக்காயின் விதைகள் என்பது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. எலும்புகளுக்கு தேவையான ஒரு முக்கியமான மினரல் ஆனது மெக்னீசியம். மினரல்களை எலும்புகள் உட்கொண்டு அடர்த்தியாகவும் உறுதியாகவும் இருப்பதற்கு உதவுகிறது. சில எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. வெளிநாடுகளில் நடந்த ஒரு ஆய்வின்படி அதிக சர்க்கரை இருந்த எலிகளுக்கு பூசணிக்காயின் விதைகள் அளிக்கப்பட்டது. ஆய்வின் முடிவில் சர்க்கரையின் அளவு குறைந்து எலிகள் ஆரோக்கியமானது கண்டுபிடிக்கப்பட்டது.
இதயத்திற்கு இதமானது. பூசணிக்காய் விதைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், மெக்னீசியம் மற்றும் ஃபேட்டி ஆசிட்டுகள் இதயத் துடிப்பிற்கு மிகவும் நன்மை விளைவிக்கக் கூடியது. மேலும் இதில் மோனோசாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் இருப்பதால் இது நம் இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. மேலும் நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துகிறது. இது இதயம் ஆரோக்கியமாக இயங்க பெருமளவில் உதவி செய்கிறது. எனவே தேவையில்லாத நேரங்களில் உணவு அருந்துவதை நாம் தவிர்க்கிறோம். இதனால் உடல் எடை குறைப்பதற்கு பெரிதும் உதவி செய்கிறது. மேலும் செரிமான கோளாறுகளையும் சரி செய்கிறது. நல்ல தூக்கத்தை தருகிறது. சிலருக்கு சரியான நேரத்தில் தூங்குவது என்பது பெரும்பாடாக இருக்கும். நாள் முழுவதும் உள்ள நமது வேலை முறைகள் நமக்கு நல்ல தூக்கத்தை தர மறுக்கிறது. மெக்னீசியத்தின் உள்ள ட்ரைடோபன் என்னும் வேதிப்பொருள் நல்ல தூக்கத்தை வரவழைக்கிறது. மேலும் பூசணிக்காய் விதைகளில் மெக்னீசியம் உள்ளதால் அது இன்சோம்னியா போன்ற தூக்கமின்மை வியாதிகளிலிருந்து நம்மளை விடுவிக்கிறது. எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்கிறது. பூசணிக்காய் விதைகளில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களான விட்டமின் ஏ நமது செல்களில் உள்ள தீங்கு விளைவிக்கக்கூடிய வேதிப்பொருட்களை நீக்கி நமக்கு எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்கிறது. முடி வளர உதவுகிறது. மேலும் தர்பூசணி விதைகளில் உள்ள ஒரு வகையான அமினோ ஆசிட் என்பவை முடி வளர பெரிதும் உதவுகின்றது. மேலும் அதிலுள்ள மற்றொரு காரணம் அது முடி அடர்த்தியாகவும் பளபளவென்று அழகாகவும் வளர பூசணிக்காய் விதைகள் காரணமாக அமைகிறது. பூசணி விதைகளில் பைட்டோ கெமிக்கல்கள் நிறைந்துள்ளது. இது புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. மேலும் இதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் பெருங்குடல், புரோஸ்டேட் மற்றும் மார்பக புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவுகிறது. நீரிழிவு நோயை நிர்வகிக்க பூசணிக்காயில் பாலிசாக்கரைடுகள் என்ற கார்போஹைட்ரேட்டுகள் அதிகம் உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் இதில் மக்னீசியம் சத்துக்களும் உடலில் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிப்பதுடன் தசைகள் மற்றும் நரம்பு செயல்பாட்டை பராமரிக்க உதவுகிறது. செல்களின் சேதத்தை தடுக்க பூசணி விதைகளில் ஃபீனால்கள் மற்றும் ஃபிளவனாய்டுகள் உட்பட ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைந்துள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் செல்களில் ஏற்படும் சேதத்தை தடுக்க உதவுகிறது. இது பல்வேறு நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. சாப்பிடுவது எப்படி? பூசணிக்காய் விதைகளை பல வழிகளில் சாப்பிடலாம். பச்சையாகவும் சாப்பிடலாம் அல்லது வறுத்துச் சாப்பிடலாம் அல்லது நாம் செய்யும் சில உணவுப் பொருட்களிலும் கலந்தும் சாப்பிடலாம். ஆனால் தினமும் நமது உணவுப் பட்டியலில் பூசணிக்காய் விதை இருந்தால் மேலே உள்ள விஷயங்கள் நமக்குச் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பது உறுதி. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இதுபோன்ற மேலும் எந்தவிதமான வீடியோக்கள் தேவை என்றால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.